எடுத்து கையில் எடுத்து காட்டுங்க. அதுல தட்டத்தை வச்சிருக்க, தட்டத்தை வச்சிருக்க.
ரெண்டு கையிலும் காட்டுங்க.
இப்படி 3 முறை இப்படி 3 முறை அப்படியே சூரியனை பார்த்து பாருங்க. பங்குனி மாசத்திலே அதிகாலை வேளையிலே உத்தரா நட்சத்திரத்திலே வெள்ளிக்கிழமை என்று முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமாக போகிறது. முருகன் கொடுங்க.
யாரும் மறைக்காதீங்க, உட்காந்துக்குங்க.
அப்படி கிட சொல்லுங்க. கட்டினார் மாங்கல்யம் கரகோஷம் தான் முழங்க, அணிந்தார மாங்கல்யம் அத்தனை பேர் சபைதனிலே. கட்டினார் மாங்கல்யம் கரகோஷம் தான் முழங்க, அணிந்தார மாங்கல்யம் அத்தனை பேர் சபைதனிலே. இப்படியாக வள்ளி திருமணம் இனிதே நடைபெற்றது. இப்பொழுது மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெறுகிறது. 3 முறை மாலை மாட்டிக்கொள்ள வேண்டும். மாலை மாற்றிய பிறகு முருகன் வள்ளிக்கு பொட்டிடும் காட்சி நடைபெறும். 3 தடவை யாரும் எடுத்து கொடுங்க.
முருகனை வள்ளி மறைக்காதீங்க.
மாத்துங்க, 3 தடவை மாத்துங்க. போடு வள்ளி. இப்போ முருகன் போடு. அடுத்தது வள்ளி. முருகனுக்கு போடு மாலை. முருகன் எப்படி அடிபணிஞ்சு குடிச்சு போனாரு பாருங்க. வள்ளியினுடைய அழகிலே மயங்கிய முருகன் குமிந்து மாலையை வாங்கி கொண்டார். இன்னொரு தடவை. வள்ளிக்கு போடு போடு. வள்ளி குதிச்சு போடு பார்க்கலாம், போடு. அப்படி இனி ஒரு தடவை. வள்ளிக்கு போடு முருகா. முருகனுக்கு போடு. ஓகே, அதே மாதிரிதான். இப்படியாக 3 முறை மாலை மாற்றிய நிகழ்வு நடைபெற்றது. இப்படியாக வள்ளி திருமணமானது வள்ளி கதையிலே கதையை சொல்லி தர்க்கத்தை சொல்லி கடைசியாக வள்ளி திருமணம் இனிதே நடக்க வைக்கப்படுகிறது.
இப்பொழுது 24வது வருடம் அதிகாலை வேளையிலே வள்ளியும் முருகனும் மணக்கோலத்திலே மக்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்கிறார்கள்.
இப்பொழுது வள்ளியினுடைய நெற்றியிலே முருகர் திலகமிடுவார், குங்குமப்பட்டு. அந்த கை இருக்குதா குங்குமம் இருக்குதா? சரிப்பா, இருக்கு. அப்படியே கையில் விடு. அப்படி அப்படி போய் சுத்தி வந்து வைக்கணும். முருகன் இப்ப வள்ளிக்கு பொட்டு வைக்க போறார். இன்னொரு தடவை. போதும் போதும் போதும். ஓகே. இந்த அதிகாலை வேளையிலே வள்ளி திருமணத்தை பார்த்த.